குழந்தை பிறந்ததை அறிவித்த சுந்தரி சீரியல் கதாநாயகி புகைப்படத்தை வெளியிட்டு உருக்கமான ஒரு பதிவு ஒன்றையும் போட்டிருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ சன் டிவியில் ஒளிபரப்பான சுந்தரி சீரியலில் கதாநாயகியாக நடித்த நடிகை கேப்ரியலாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மே ஆறாம் தேதியான இன்னைக்கு அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்குது. தன்னுடைய பிஞ்சு குழந்தையினுடைய கைகளை ஃபோட்டோவாக வெளியிட்டு உருக்கமான ஒரு பதிவு ஒன்றையும் போட்டிருக்கிறாங்க. இப்போ இதுக்காக கேப்ரியலாவுக்கு பார்த்தீங்கன்னா பலருமே வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க. நடிகை Gabriella சோஷியல் மீடியா மூலியமாக தான் அவங்களுக்கு சீரியலில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. ஆரம்பத்தில் டிக்டாக்ல ஆக்டிவாக இருந்த நிலையில் அதில் கதை சொல்வோமா அப்படிங்கிற மாதிரி நிறையவே வீடியோக்களை அவங்க வெளியிட்டிருந்தாங்க. டிக்டாக் ஆப் செயலிழந்ததுக்கு அப்புறமா யூடியூப், இன்ஸ்டாகிராமில் வீடியோக்கள் வெளியிட்டு வந்தாங்க. அதன் மூலியமாக விஜய் டிவியில் கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கேப்ரியலாவுக்கு கிடைச்சிது. இந்த நிகழ்ச்சியில் அவங்க பாதியிலேயே எலிமினேட் ஆகி வெளியேறி இருந்தாலும் சன் டிவியில் சுந்தரி சீரியலில் கதாநாயகியாக கலக்கிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சீரியல் ஐந்து வருடங்களை தாண்டி ஒளிபரப்பாகிட்டு வந்துச்சு. சீரியல் மூலியமாக பல ரசிகர்களை கவர்ந்துட்டாங்க Gabriella. பலருக்குமே முன் உதாரணமாக அந்த சீரியலில் நடிச்சிட்டு வந்த கேப்ரியலாவுக்கு சினிமாவிலையுமே வாய்ப்பு கிடைச்சிது. சொந்த ஊரை விட்டு நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி குடும்பத்தோட எதிர்ப்பையும் மீறி சென்னைக்கு வந்திருந்த கேப்ரியலாவுக்கு சுருளி அப்படிங்கிறவர் தான் பல உதவிகளை செஞ்சிருந்தார். ஆரம்பத்தில் ஆடிஷனுக்கு போகிறதுக்காக சுருளி தான் கூட்டிகிட்டு போயிருந்தார். அப்போது ரெண்டு பேருக்கும் நட்பு ஏற்பட்டு அதுக்கப்புறமா அது காதலாக மாறி திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணத்துக்கு அப்புறமா தான் கேப்ரியலாவுக்கு சினிமா அண்ட் சீரியலில் வாய்ப்பு கிடைச்சிது. இதை தொடர்ந்து சீரியல் சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருந்த Gabriella பற்றி ஒரு சில வதந்திகளுமே பரவிட்டு வந்துச்சு. Gabriella தன்னுடைய கணவரை பிரிஞ்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகளுமே பரவிட்டு வந்துச்சு. அதுக்கு பதிலடி கொடுக்குற விதமாக தன்னோட கணவரோட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோக்களையுமே பார்த்தீங்கன்னா Gabriella அடிக்கடி ஷேர் பண்ணிட்டு வந்தாங்க. அந்த நேரத்தில் தான் தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்தையுமே Gabriella அறிவிச்சிருந்தாங்க. கர்ப்பமாக இருக்கும்போது சுந்தரி சீரியலில் நடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அந்த சீரியல் முடிவுக்கு வந்ததும் சென்னை விட்டு கிளம்பி தன்னுடைய சொந்த ஊருக்கே வந்துட்டாங்க. சொந்த ஊரில் அடிக்கடி ஃபோட்டோஷூட் நடத்திட்டு வந்த கேப்ரியலாவுக்கு சுந்தரி குழுவினர்கள் அண்ட் கேப்ரியலாவினுடைய உறவினர்கள் எல்லாருமே சேர்ந்து வளைகாப்பு ஃபங்க்ஷனையுமே நடத்தியிருந்தாங்க. அப்போ எடுத்துக்கிட்ட ஃபோட்டோக்களுமே பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரலாச்சு. இந்த நிலையில் கேப்ரியலாவுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெண் குழந்தை பிறந்திருக்குது. குழந்தை குறித்து நீண்ட பதிவு ஒன்றையும் வெளியிட்டிருக்கிறாங்க Gabriella. அதில், மகளே, உன்னுடைய அழுகை எனது வலிக்கும் நிம்மதிக்கும் மருந்தாகியது. இவ்வுலகம் உனக்கானது மகளே. என்னுடைய அடிமனது நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். சித்ராமா, மருத்துவர்கள், செவிலியர்கள் இல்லாமல் எனக்கு சுகப்பிரசவம் சாத்தியமே இல்லை. என்னுடைய அன்பு கொட்டி கிடக்கிற என்னுடைய மக்களினுடைய பிரார்த்தனைக்கு உயிர் கலந்த நன்றிகள். இந்த தருணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கிற என்னுடைய சகோதரிகள் அனைவருக்கும் இந்த தருணம் அமைய வேண்டும் என்பதே என்னுடைய முதல் பிரார்த்தனையாக இறைவனிடமும் விதியிடமும் நான் வேண்டிக் கொள்கிறேன். இந்த மாதிரி Gabriella பார்த்தீங்கன்னா எமோஷ்னலான ஒரு பதிவு ஒன்றையும் வெளியிட்டிருக்கிறாங்க. தன்னுடைய குழந்தை பிறந்த மகிழ்ச்சி செய்தியை பகிர்ந்திருக்கிற அதே நேரத்தில் குழந்தை இல்லாமல் அதுக்காக ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் குழந்தை கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி Gabriella வேண்டிக்கிட்டு இருக்கிறது குறித்து இப்போ பலருமே பார்த்தீங்கன்னா கேப்ரியலாவுக்கு வாழ்த்துக்களோடு சேர்த்து பாராட்டையுமே தெரிவிச்சிட்டு வராங்க. ஸோ எனிவே நம்முடைய சேனல் சார்பாகவும் கேப்ரியலாவுக்கு வாழ்த்துக்கள்.